ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக பிறந்திருக்கக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிக ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் மாறக்கூடிய கிரக அமைப்புகளானது பல்வேறு விதமான மாற்றங்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் இந்த கிரகங்கள் எந்த இடத்துல எப்போ மாறுறாங்களோ அதை பொறுத்து பலன்களும் பார்த்திங்கன்னா மாறுபாடு அடைஞ்சிடும். அதனால் பொதுவாக நம்ம அதிகமாக மாறாமல் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து மட்டும் பலன்களை வந்து தீர்மானிக்கக்கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்றைக்கி சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. இனி பார்த்திங்கன்னா 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் அதே இடத்துல தான் இருப்பார். ஆனால் சனி பகவான் தான் அந்த இடத்துல இருப்பாரே தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே இடம் மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். அதே போல தான் குரு பகவானும் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறுவார். ஸோ பார்த்தீங்கன்னா இவரும் மே மாதம் வந்து மாற போகிறாரு. மே மாதம் குரு பெயர்ச்சி வர இருக்குது. அது வரைக்குமே ஒரே இடத்துல தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா அவரும் வந்து இடம் மாறிடுவார். மே மாதத்துக்கு அப்புறமா எந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரோ அவர் திருப்பி அடுத்த மே வரைக்குமே அதே இடத்துல தாங்க இருப்பார். நடுவில் ராகு கேது பெயர்ச்சி தான் இருக்குது. ஸோ அவங்களும் எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தான் மாறுவாங்க. இப்படி பார்க்கையில் ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எந்த ஒரு பலனையும் வந்து நம்ம வந்து நிர்ணயிக்கக்கூடாது. ஏன்னா கிரகங்கள் கண்டிப்பாக வந்து மாறக்கூடியது. அடிக்கடி மாறும் பொழுது பலன்களும் நமக்கு மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரே நோக்கத்தோடு வந்து பார்க்கக்கூடாது. அந்த வரிசையில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, என்ன கிரக பெயர்ச்சிகளானது இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து நடக்க இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் விருச்சிகராசினியர்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டினுடைய ஏப்ரல் மாதம், அதாவது 4வது மாதமாக காணப்படக்கூடிய இந்த ஆங்கில மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையானது மீன ராசியிலும் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்குமே இந்த 5 கிரக அமைப்பானது காணப்படுது. அதுக்கப்புறமா ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம் பிறந்த உடனே, அதாவது 3ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தாங்க மாறுறாரு. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மிதுன ராசியில் இருந்தாங்க. இனி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு மாறி போய் அங்கே நீச்சம் வந்து அடைய போகிறாரு. ஸோ அற்புதமான ஒரு பலன்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய சூரியன் பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். அதாவது சூரியன் வந்து உங்களுக்கு மீன ராசியில் இது வரைக்கும் இருக்காங்க. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா தான் மேச ராசிக்கு வந்து போக போகிறாரு. அதாவது இதுதான் வந்து தமிழ் மாதத்தினுடைய பிறப்பு, தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாள், சித்திரையினுடைய பிறப்புன்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா விருச்சிக ராசி நேயர்களுக்கு அட்டகாசமான பலன்கள் எல்லாம் காத்துட்ருக்கு. வாங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதங்க. ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாள் வந்து விசேஷமான நாளாகவே தான் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி, ஏப்ரல் 1 அன்னைக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை விரதம் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்குங்க. ஸோ முருகப்பெருமான கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் 5ஆம் தேதி அன்று வாஸ்து நாள், ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று ராம நவமி, ஏப்ரல் 11ஆம் தேதி அன்று பங்குனி உத்திரம், ஏப்ரல் 12 பௌர்ணமி, ஏப்ரல் 14 சித்திரை பிறப்பு, ஏப்ரல் 24 வாஸ்து நாள், ஏப்ரல் 27 அமாவாசை, ஏப்ரல் 30 அட்சய திருதியை. வாஸ்து பகவான் வருடத்திற்கே ஒரு 5-6 முறை தாங்க கண் விழிச்சிருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டுமே 2 முறை வாஸ்து நாள் வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுடைய நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்க போகுது அப்படின்னா விருச்சிகராசினியர்களுக்கு தாங்க சொல்லணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு யோகமான ஒரு மாதமாக தான் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து பிறந்திருக்கு. சொல்லப்போனால் அதிக யோக பலத்தை பெறக்கூடிய ராசிகளில் ஒருவராக நீங்கள் தான் வந்து இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் எல்லாமே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கு ஏற்படும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அலர்ஜி விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இதனால் உங்களுக்கு கை காலில் இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். இந்த நாட்களில் உங்களுக்குன்னு ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறையும் இருக்குங்க. அது என்ன அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்கெல்லாம் பைரவரை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சொல்லப்போனால் வாய் திறந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தாங்க உங்களுக்கு இருந்திருக்கும். அவ்வளோ பிரச்சனைகளை வந்து கடந்து வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே ஒரு சுபமான விஷயங்களாக தான் நடக்க இருக்குது. கண்டிப்பாக சுபகாரியத்தில் உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருந்ததோ அது எல்லாமே இப்போ விலக போகுதுங்க. இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது திருமணத்தில் வந்து தடை இருக்கக்கூடியவர்கள், குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கக்கூடியவங்க, ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் செய்யணும்னு நினச்சிருப்பாங்க, அதில் தடை இருந்திருக்கும். தொழில் வந்து விருத்தி அடையாமல் இருந்திருக்கும், கல்வி உயர்கல்வி பெற முடியாமல் போயிருக்கும், நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருக்குங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா சுப விஷயங்கள் அப்படின்னா நம்ம ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக விருச்சிக ராசினியர்கள் தடைகளை வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் எல்லாமே அப்படித்தானே இருந்திருக்கு. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக சூப்பரான ஒரு பலன்கள் கிடைக்கும். எல்லா தடைகளும் விலகி ஒன்று ஒன்றா உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். சொல்லப்போனால் யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த காலகட்டங்களில் தைரியம், ஏற்றம் உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். எதனால் அப்படின்னா குருவினுடைய பார்வையினால் கிடைக்க போகுது. அதுவும் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயிற்சி வேற ஆரம்பிச்சிடுது இல்லையா? ஸோ குரு பார்வை கிடைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ பயப்படவே பயப்படாதீங்க. இந்த காலகட்டங்களில் தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் முன்னுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ இது வரைக்குமே ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதா இருந்தால் கூட நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அதுலேயும் வந்து தடை இருந்திருக்கும், ப்ரமோஷன் கூட கிடைச்சிருக்காது. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் தொழிலே வந்து தொடங்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா வழிகளும் பிறக்க போகுது. பல்வேறு வகையில் வாய்ப்புகளானது கிடைக்க போகுதுங்க. இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா இது வரைக்குமே நீங்கள் வாய்ப்பை தேடி வந்து அலைஞ்சிருப்பீங்க. ஆனால் இனி நீங்கள் இருந்த இடத்துலையே இருக்கலாம். உங்களை தேடி வாய்ப்புகளானது வரப்போகுது. ஸோ அதை நீங்கள் வரவேற்க தயாராக இருங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்குமே ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யலாம். ஏன்னா இந்த ஏப்ரல் 14 தானே உங்களுக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது, அதாவது தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதத்தினுடைய பிறப்பு இருக்குது. இந்த சித்திரை உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்குங்க, கவலையப்படாதீங்க. சித்திரை மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களால் செயல் வடிவமாக்க முடியும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குது. ஸோ 5 கிரகங்களுடைய சேர்க்கையில் பார்க்கையில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த கிரகங்கள்லாம் இருக்குது. அதாவது சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்கள் எல்லாமே. ஸோ 14ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு மாறக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். இந்த சூரியன் மாறக்கூடிய தருணம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல வந்து இருக்கிறாரு. 9வது இடத்துல செவ்வாய் பகவான் வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு கௌரவ பதவிகளானது வந்து கிடைக்குங்க. ஸோ வாழ்க்கையில் கௌரவம் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் போகணும், வெளியில் போய் வேலை செய்யணும், அதற்குரிய முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடையுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கீங்களா? ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் போக முடியும். இப்போதைக்கு நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் மாற்றம் இருக்குங்க. ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆல்ரெடி நடந்துருச்சு. மார்ச் 29 சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்களுக்கு 5வது இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டார். ஸோ சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் கண்டிப்பாக தொழில் ரீதியான மாற்றங்களை உறுதியாக கொடுப்பாரு. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு வந்து வாரி கொடுப்பாருங்க. உழைக்க நீங்கள் தயாராக இருந்தால் போதும், எல்லாமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து காத்துட்ருக்காங்க. வாய்ப்பு அப்படின்றது கதவை வந்து தட்ட போகுதுங்க. ஸோ வாய்ப்பு வரும்பொழுது நீங்கள் பயன்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சொல்லப்போனால் இது வரைக்கும் கிடைக்காத திறமைக்குரிய அங்கீகாரத்தை இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிகராசி நேயர்கள் நிச்சயமாக வந்து பார்ப்பீங்க. அதுவும் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறமா உச்சமடையக்கூடிய சூரிய பகவானால் சூப்பரான ஒரு பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் சூப்பராக இருக்க போகுது. அதுக்கப்புறமா வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு அட்டகாசமாக இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த வருடத்தில் நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளானது கிடைக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு பைரவருடைய வழிபாட்டை தவறாமல் வந்து செய்யுங்க.
மேலும் பைரவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைமில் பைரவரை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, பைரவருக்குரிய மந்திரங்களை சொல்லிட்டு வரீங்க, பைரவருக்குரிய தீபங்களை ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்போதுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.